வணக்கம் பிரின்சிபல் சார்.
வணக்கம்.
இவர்தான் மாப்பிள்ள. என் பொண்ணு இந்துவ பொண்ணு பார்க்க வந்திருக்கிறாரு, பார்க்கலாமா?
பொண்ணு பார்க்கவா? காலேஜுக்கா?
என்ன பண்றது, இவர் மத்தியானம் பிளைட்ல அமெரிக்கா போறாரு. அவன் என்னடான்னா லீவு போட மாட்டேன்ட்டான். அதான் காலேஜுக்கு.
சாதாரணமா பொண்ணை வீட்டுல பாப்பாங்க, கல்யாண மண்டபத்துல பாப்பாங்க, கோவில்ல பாப்பாங்க, இல்ல யாராவது சொந்தக்கார வீட்டு ஃபங்க்ஷன்ல பாப்பாங்க. காலேஜ்லயே வந்து பொண்ணை பாக்குறத இங்க தான் பாக்குறேன். ரொம்ப புதுமையா இருக்கு. பொண்ணு பாக்குறதுக்கு மாப்பிள்ளையோட பேரண்ட்ஸ் வரலையே?
சார், எனக்கு ஃபாதர் இல்லை. என்னோட மதர் யூஎஸ்ல இருக்காங்க. பொண்ணு எனக்கு பிடிச்சா போதும், அவங்க எந்த அப்ஜெக்ஷனும் பண்ண மாட்டாங்க.
பொண்ணு உங்களுக்கு பிடிக்கும், ஏன் மூஞ்சி மாதிரி இல்ல, வந்து பாருங்க.
நூலக வனத்தினில் நூதன நிலவொரு புத்தக பூவினை தேட, ஒரு சூழ்நிலையால் அவள் கால் தடுமாறிட காளையின் தோளினில் சாய. தென்றலும் தென்றலும் சேர அதை புத்தக பூக்களும் மூட, உடன் கண்டது உறவு புயலும் விழிக்கணலில் நடந்தது புயலும். புதிய கதை புது கவிதை காதலிக்காத காதல் கதை, இளைய கதை இனிய கதை, ஏதும் அறியா பருவ கதை. அவள் மனதை அவன் மனதை அறியாதவர்கள் இணைத்த கதை, பொய்யதையும் மெய்யதையும் புரிந்து கொள்ளாத புதுமை கதை.
என்ன இது ராஜகாட்சி? ஒவ்வொரு கிராமத்திலும் காதலனும் காதலியும் பூவுக்குள் இருந்து பூத்து வருவதை பார்த்திருக்கிறோம், நீருக்குள் இருந்து வேர்த்து வருவதை பார்த்திருக்கிறோம்.
But this is the first time புக்ஸுக்குள்ள வந்து என்ட்ரி கொடுத்தது super sir. I love the emotion. அப்படியே ரெண்டு பேருக்கும் ஜூம் சார் போய் அப்படியே பேம்.
என்னடா இது, தொண்டையில மகுடி வாசிக்கிறவன் வந்துட்டானே, எஸ்கேப்.
சூப்பர். இதுக்கு தான் காலேஜுக்கு பொண்ணு பார்க்க கூப்பிட்டீங்களா? பசங்களோட சந்தேகத்தையும் தீர்த்துட்டா, தான் அப்பனுக்கு யாரு மாப்பிள்ளைங்கிறதையும் காமிச்சிட்டா.
டேய், அவனை அடிச்சு கொல்லுங்கடா, கொல்லுங்கடா, கொல்லுங்கடா.
எனக்கு எதுவுமே தெரியாது. நான் சொல்றது இது ஒரு ஆக்சிடென்ட். சொன்னா கேளு. நான் லைப்ரரி போகும்போது அங்க யாருமே இல்ல. ஏணி மேல இருந்த பொண்ண நான் பார்க்கவே இல்ல. என்னடா நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், அடிச்சுக்கிட்டே இருக்கீங்க.
அடிக்காம நீ பண்ணதுக்கும் கூட டான்ஸ் ஆட சொல்றியா?
ஏணி நான் தெரியாம தான் அடிச்சேன். அது மேல நின்னுட்டு இருந்த பொண்ணு என் மேல விழும் நான் எதிர்பார்க்கல. நான் சொல்லிக்கிட்டே இருக்கேன், ஏன் திரும்ப திரும்ப அடிக்கிறீங்க? இது சத்தியமா போகுது சார், எங்களுக்குள்ள ஒண்ணுமே இல்ல சார்.
வேண்டா கருணா, விடு அவன. இவன் எனக்கு வேணும். இந்த செடி அழிக்கிறதுக்கு புல்டோசர் எதுக்கு, எறும்பை மிதிக்கிறதுக்கு யானை எதுக்குன்னு நீ தானே சொன்ன. நீ பண்ணாது கொலை, நான் கொடுத்தாது தண்டனை. இவன் எனக்கு வேணும்.
டேய் டேய் நில்லுங்கடா, எங்கடா ஓடுறீங்க? நூறு இருநூறுன்னு எனக்கு தரணுமேனு யோசிச்சு சேர்க்க தெரியாம ரெண்டு பேர்த்தையும் சேர்க்க முயற்சி பண்ணி அநியாயமா அந்த பையனை அடி வாங்க வச்சது இல்லாம போலீஸ் இன்ஸ்பெக்டர் வேற மாட்டி விட்டீங்களாடா. ஒரு கிசு கிசு இவ்வளவு சீரியஸ் ஆக்கிட்டீங்களாடா.
எதுக்காக சார் என்ன உங்க வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தீங்க? போலீஸ் ஸ்டேஷன் கூட்டிட்டு போங்க. என் மேல எஃப்ஐஆர் எழுதுங்க. எந்த கேஸா இருந்தாலும் நான் கோர்ட்ல பாத்துக்கிறேன் சார். எதுக்கு சார் சட்டை கேட்டுறீங்க?
உனக்கு தண்டனை கொடுக்கணும்னா ஸ்டேஷனை கூட்டு போயிருப்பேன். உன்னை பாராட்டணும் தான் என் வீட்டுக்கு கூட்டிட்டு வந்தேன். என்னடா இன்ஸ்பெக்டர் ட்விஸ்ட் அடிக்கிறானேன்னு பாக்குறியா? அன்னைக்கு இதே கருணாகரன் கிட்ட என் தங்கச்சி விஷயமா உன்னை தண்டிக்க சொன்னேன். இன்னைக்கு அதே கருணாகரன் கிட்ட இருந்து அவன் பொண்ணு விஷயத்துல உன்னை காப்பாத்தி கொண்டு வந்திருக்கேன். அன்னைக்கு நான் பார்த்த மாப்பிள்ளைக்கு என் தங்கச்சியை நான் கல்யாணம் பண்ணி வச்சிருந்தேன்னா ஒரு ஆட்டோமொபைல் ஓனருக்கு அவன் மனைவி வாழ்ந்துட்டு இருப்பா. ஆனா நீங்க எல்லாம் சேர்ந்து ஒரு மாப்பிள்ளைய அவளை கட்டி வச்சிங்களே, இன்னைக்கு அவனோட அவ சந்தோஷமா ஸ்டேட்ஸ்ல வாழ்ந்துட்டு இருக்கா. அந்த கல்யாணத்தை நீங்க தெரிஞ்சு செஞ்சீங்களா தெரியாம செஞ்சீங்களா எனக்கு தெரியாது. ஆனா என் தங்கச்சியோட வாழ்க்கை ரொம்ப நல்லா அமைஞ்சு போச்சு. இது கைமாற ஏதாவது செய்யணும் தான் உன்னை நான் இந்த இடத்துக்கு கூட்டு வந்தேன். உண்மையிலேயே நீ அந்த கருணாகரன் பொண்ணை காதலிக்கிறதா இருந்தா சொல்லு, உங்க காதலுக்கு நான் ஹெல்ப் பண்றேன்.
சார், உங்க தங்கச்சிக்கு அமைஞ்ச வாழ்க்கையை நினைச்சு நீங்க சந்தோஷப்படுறீங்க. ஆனா நான் எனக்கு நடந்த விபத்தை நினைச்சு வேதனைப்படுறேன் சார். சத்தியமா உங்க தங்கச்சிக்கு நடந்த கல்யாணமும் எனக்கு தெரியாது. அதே மாதிரி அந்த பொண்ணு லைப்ரரியில இருப்பாங்கிற விஷயமும் எனக்கு தெரியாது சார். எப்படியோ மோதிக்கிட்டோம், விழுந்துட்டோம், எழுந்துட்டோம், மாட்டிக்கிட்டோம். எனக்கும் அந்த பொண்ணுக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை சார். அப்படியே நான் ஒரு கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டா நான் கட்டிக்க போற பொண்ணை எங்க அம்மா அப்பா தான் சார் முடிவு பண்ணுவாங்க. நான் நான் முடிவு பண்ண மாட்டேன் சார். நீங்க சொன்னதுக்கு ரொம்ப நன்றி சார். வரேன் சார்.
ஒரு நிமிஷம், கல்யாணம் வரைக்கும் நீ இப்படியே இருந்துட்டீனா உண்மையிலேயே நீ கிரேட்.
யோ நிறுத்துங்க. எதுக்கே கடை முறைங்க? அநியாயமா இருக்க.
நீ மூடுனா விடுமுறை, நான் மூடுனா வன்முறை.
நான் அன்னைக்கே உன்கிட்ட சொன்னேன், உன் பையனை என் பொண்ணு பின்னால சுத்த விடாதுன்னு. நீ சொல்லல. அவ இப்போ லைப்ரரியில என் கண்ணு முன்னாடியே அவளை கட்டி பிடிச்சு நிக்கிற அளவுக்கு வந்துட்டா. நான் என் பொண்ணு குழந்தையா இருக்கும்போது ஃப்ராக் வாங்கி கொடுத்த, அதுக்கப்புறம் பாவாடை செட்டை வாங்கி கொடுத்த, பெரிய மனுஷி ஆன அப்புறம் தாவணி வாங்கி கொடுத்த, அப்புறமா பட்டு சேலை வாங்கி கொடுத்து அவளை அழகு பார்த்தேன். இப்படி ஒவ்வொரு வயசுலயும் அவளுக்கு என்னென்ன தேவையோ அதை நான் கஷ்டப்பட்டு வாங்கி கொடுத்தேன். எந்த கஷ்டமும் படாம உன் புள்ள காதலிக்கிறேன்னு சொல்லி ஒன்றரை முழம் கயிறை எடுத்து அவ கழுத்துல கட்டி கூட்டிட்டு போறேன்னு சொன்னா நான் விட்டுருவானா? விட்டுருவானா? உன் பிள்ளைக்கு ஒரு வயசு வந்த உடனே இந்த வயசுல இருந்து நீ சிகரெட் போடுறான்னு நீ குடுப்பியா? நீ பெரிய மனுஷன் ஆயிட்டடா, இன்னையில இருந்து தண்ணி எடுறான்னு நீயே ஊத்து குடுப்பியா? அதெல்லாம் தப்புன்னு நினைக்கிறேங்க. என் பொண்ணு பின்னாடி அவ சுத்துறது மட்டும் தப்பா தெரியல சொல்ற? நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தண்டனை உனக்கு கொடுத்துட்டேன். இதையும் மீறி உன் புள்ள என் பொண்ணு அடைய நினைச்சானா தண்டனை அவனுக்கு கொடுப்ப. பொண்ணு பாக்கணும்னா மாப்பிள்ளைய காலேஜுக்கு கூட்டிட்டு வாங்கன்னு யாரு சொன்னா?
நான் தான்ப்பா.
அவதானே.
அப்பா, அப்பா, அம்மா அடிக்காதப்பா.
அங்க என்ன நடந்தது?
புக் எடுக்க நான் மேல ஏறினேன். அந்த ஏணியை யாரோ இடிச்சாங்க. கீழே விழுந்து எழுந்ததுக்கு அப்புறம் தான் அவன் இருக்கிறதையே நான் பார்த்தேன்.
உங்க காலேஜ்ல எத்தனை பேர் படிக்கிறாங்க?
ரெண்டாயிரம் பேர்ப்பா.
ரெண்டாயிரம் பேர்ல இவங்க ரெண்டே பேர் மட்டும் ஏன் லைப்ரரியில இருந்தாங்க?
எல்லா பசங்களும் சேர்ந்து என்ன அவன் கூட மாட்டி விடணும்னு தான் இப்படி பண்ணிட்டாங்கப்பா. அடிக்கிறதா இருந்தா என்ன அடிப்பா, அம்மாவை அடிக்காதப்பா.
உனக்காக சம்பாதிக்கிறவன்னா உன்னை வளர்த்தது உங்க அம்மா. தப்பு செஞ்சவங்களை அடிக்கிறத விட தப்பா வளர்த்தவங்களை அடிக்கிறது தான் இந்த கருணாகரனோட கேரக்டர்.
வேண்டாம்ப்பா, நான் எந்த தப்பும் செய்யல. எனக்கு அவனுக்கும் எந்த சம்பந்தமும் இல்ல.
இல்ல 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 இல்ல, உனக்கு பொம்மை கொடுத்தவன் அவன் இல்ல, உன் புக்கில டைரிய வச்சது அவன் இல்ல, உன்னை பைக்கில கொண்டு வந்து விட்டதுல அவனுக்கு உனக்கு வந்த சம்பந்தம் இல்ல, உன்னை லைப்ரரியில கட்டி போட்டு சேர்ந்தது அவன் இல்ல. நான் கண்ணால பார்த்தது உண்மை இல்ல. இது வரைக்கும் நீ இல்ல இல்லன்னு தான் சொல்லிருக்க தவிர ஆமான்னு ஒத்துக்க மாட்டேன்.
உண்மைன்னு ஒத்துக்கிறதுக்கு எங்களுக்குள்ள ஒண்ணுமே இல்லப்பா. இதுக்கு மேலையும் உனக்கு என் மேல நம்பிக்கை வரலன்னா எக்ஸாம் வரைக்கும் காலேஜ்க்கு நான் போல.
<laughs> இது இது எனக்கு பிடிச்சிருக்கு.